ஃப்ரெண்ட்ஸ், மிக ஆரோக்கியமான கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொண்டைக்கடலை சுண்டல் செய்வதற்கு ஒரு 5 மணி நேரம் கொண்டைக்கடலையை ஊற வைத்து எடுத்து விடலாம். நாம் ஊற வைத்த கொண்டைக்கடலையை குக்கரில் சேர்த்து நாம் மூழ்கும் அளவு தண்ணீர் சேர்த்து அதனுடன் சிறிது உப்பு சேர்த்து விடலாம். நாம் கொண்டைக்கடலைக்கு தேவையான கல் உப்பை சேர்த்து விடலாம். நாம் குக்கரில் 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொண்டைக்கடலை அருமையாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொண்டைக்கடலை சுண்டல் தாளிப்பதற்கு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் நாம் கடுகு உளுந்து போட்டு விடலாம். 2 காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் சுண்டலில் உப்பு சேர்த்து வேக வைத்ததால் இந்த அளவு தூள் உப்பு சரியாக வரும். வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் சுண்டலை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் சுண்டலை சேர்த்து விடலாம். நாம் மாங்காய் சீசன் என்றால் பொடியாக நறுக்கிய மாங்காயை வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்தால் மிக அருமையாக இருக்கும். நாம் அரை கப் தேங்காய் பூ சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் பூ தூவி நன்றாக கிளறி மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். நாம் மல்லி இலை தூவி ஒரு முறை கிளறி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொண்டைக்கடலையை சர்வ் செய்து விடலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். நாம் லஞ்ச் பாக்ஸ் பேக் செய்யும் போதும் இந்த சுண்டலை ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக ஆரோக்கியமான கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி. இந்த டேஸ்டியான சுண்டலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.